ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பட்டை கிராம்பு வகைகள் எல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஒன் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து மீல் மேக்கர் எடுத்து நல்லா சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு அது நல்லா புழிஞ்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா கூட இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிய விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுல கடைசியா பாத்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவிட்டு நல்லா வேக வச்சு மசிச்சுட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதுல ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, நாலஞ்சு முந்திரி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.